ஆத்ம சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம இப்போது முப்பதாவது அதிகாரம் வாய்மை அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இது வந்து துறவியல்ல ஆறாவது அதிகாரமாக வருது. இது துறவியல்ல முதல்ல அருளுடைமை, அருளோடு இருக்கணும். அதுதான் ஒரு துறவரத்துக்கான கரெக்டான அளவு. அந்த அருள் வந்தாலுமே அவங்க துறவரத்துக்கு தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்கவங்களுக்கு தடையாக இருக்கிறது வந்து புலால், கவுச்சி சாப்பிட்றது. கவுச்சி சாப்பிட்டோம்னா அந்த அருள் இல்லாமல் போயிடும். அதனால் புலாலை வந்து மறுத்துடணும் அப்படிங்கிறத சொன்னார். புலாலை மறுத்துட்டோம்னா தவம், தவம் இடையேறாத இறைவனோட நினைவு, அந்த முயற்சி எல்லாமே வந்து எல்லாமே வந்துடும். மனதை வந்து வெளியில் எங்கேயும் ஓட விடாமல் உள்ளுக்குள்ளே ஓட வைக்கிற பயிற்சியை தான் வந்து தவம்னு சொன்னாங்க. அது எந்நேரமும் தடைப்படாமல் எல்லா நேரமும் செய்யணுங்கிறத தான் வந்து தவத்தில் சொன்னாங்க. இந்த மாதிரி தவத்தில் இருக்கவங்களுக்கு கூடா ஒழுக்கங்கிறது ஒன்று வரும். இந்த மாதிரி ஒழுக்கங்கள்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அது வந்து தப்பு. இதில் இருந்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மனம் வந்து மறுபடியும் தான் இஷ்டப்படி வெளியே ஓட ஆரம்பிச்சிடும் அப்படின்ட்டு கூடா ஒழுக்கத்தில் சொன்னார். அதே மாதிரி அதில் கல்லாமை, களவு செய்கிற என்ன அடுத்தவங்க பொருளை வந்து ஆசைப்பட்டு நம்ம ஏமாற்றி அடையிறத வந்து இருக்கக்கூடாதுங்கிறதையும் சொன்னார். இப்போது வாய்மையை பற்றி சொல்ல வர்றார். வாய்மை பேசுகிறது, மெய்னா என்னென்னா உண்மை. உண்மைங்கிறத வந்து நம்ம கடவுள்னு எடுத்துக்கலாம், மெய்ங்கிறதையும் கடவுள்னு எடுத்துக்கலாம். அதுதான் அழியாத ஒன்று, அதை தான் அடைய வேண்டிய ஒன்று இப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது வாய் வழியாக பேசுகிற நம்ம கடவுள் நிலையை தான் வந்து வாய்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வாய்மை வாய்மை வாய் வழியாக பேசுகிற எதுவுமே. இப்போது வாய்மைங்கிறது வந்து என்னங்கிறத வந்து ஒரு விளக்கம் கொடுக்க போகிறாரு. அதுதான் அழிவில்லாத தன்மை. அது எப்படிங்கிறத வந்து முதல் குறளில் பார்ப்போம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். வாய்மை எனப்படுவது யாதெனின், வாயிலிருந்து வர வார்த்தைகள், மெய், மெய்னா உண்மை, கடவுள் தன்மை. வாயிலிருந்து வர வார்த்தைகள் அது கடவுள் தன்மையாக இருக்கிற உயர்ந்த நிலையில் இருக்கிறது. எப்படின்னா, யாதொன்றும் அந்த வார்த்தைகளால் எந்த ஒன்றும் எப்பொருளும் எந்த உயிரும் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். யாருக்குமே தீமை அடையாமல் செய்கிற வார்த்தைகள் தீமை இல்லாத சொல்லல். யாருக்குமே ஒரு கஷ்டம் தராத வார்த்தைகள் தான் வந்து வாய்மை. அந்த மாதிரி பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே தெய்வீக வாக்குகள் தான் நம்ம எடுத்துக்கணும். கடவுளோட சொற்கள் தான் அப்படி எடுத்துக்கணும். வாய்மை எனப்படுவது யாதொன்றின் யாதொன்றும் தீமை இல்லாத சொற்கள் சொல்லல். யாருக்கும் எப்போதும் எந்த காலத்துலேயும் கஷ்டப்படுத்தாமல் வர வார்த்தைகள் எல்லாமே வந்து தெய்வத்தோட குரல்களாக நம்ம சொற்களாக எடுத்துக்கலாம். அதை தான் வாய்மைன்னு சொல்லுவாங்க. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். மேற்கொண்டு நம்ம வாய்மையை பற்றி அடுத்த குறளை பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.